அண்ணாமலையின் கோமாளித்தனங்களுக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது? தன்னைத்தானே சவுக்கால் அடித்துக்கொள்ளும் அண்ணாமலை, உண்மையாகவே பின்னணியில் என்ன நடக்கிறது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த விவகாரம் என்ன? திமுக அரசு எதை மறைக்க பார்க்கிறது? அதிமுக, பாமக, பாஜக என்று அனைத்து எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்தில் ஒரே அணியில் திரண்டிருக்கிறார்கள். காவல்துறை உண்மையாகவே நடவடிக்கை எடுத்ததா? ஒரே நேரத்தில் பல்வேறு விஷயங்களை அண்ணாமலை வந்து மடைமாற்றி இருக்கிறார். அதற்கு பின்னணியில் ஒரு மிகப்பெரிய பெரிய பூசணிக்காவையே சோத்துல மறைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாபெரும் தலைவர் மன்மோகன் சிங் அவர்கள் இன்றைக்கு மரணம் அடைந்திருக்கிறார். இதை பற்றிய ஒரு விரிவான செய்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அண்ணாமலையினுடைய கோமாளித்தனத்துக்கு பின்னணியில் என்ன இருக்கிறது? ஏன் இப்படி தொடர்ந்து தன்னை முன்னிறுத்தி கொள்வதற்காக மீடியாவில் பரபரப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து கோமாளித்தனமான காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்? தன்னைத்தானே சவுக்கால் அடித்து கொள்வதாலேயோ செருப்பு போடாமல் நடந்து போவேன் அப்படிங்கிறதுனாலேயோ பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நீதி கிடைத்து விடுமா? அண்ணாமலை ஆரம்பித்த விஷயம் இப்பொழுது பாஜகவுக்கு பேக் ஃபயர் ஆகி இருக்கிறது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சம்பவம் மாறி இருக்கிறது. இன்றைக்கு தினத்தில் பார்த்தீங்கன்னா ச டிசம்பர் இருபத்தி ஆறில் இந்தியாவினுடைய மாபெரும் தலைவர்னே சொல்லணும், மிகப்பெரிய பொருளாதார அறிஞர் மன்மோகன் சிங் அவர்கள் மரணம் அடைந்திருக்கிறார் தொண்ணூற்றி இரண்டாவது வயதில். செப்டம்பர் இருபத்தி ஆறு அவருடைய பிறந்த நாள். டிசம்பர் இருபத்தாறில் இறந்திருக்கிறார். அதே இருபத்தாறு இருபத்தாறு சொல்லி வச்ச மாதிரி ஒரே தேதியில் இறந்திருக்கிறார். அவருடைய அந்த பத்து வருட ஆட்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் இந்தியாவிற்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பத்து வருடத்துல தான் மிகப்பெரிய அளவில் இந்தியாவினுடைய தொழில்துறை வந்து வளர்ச்சி அடைந்தது. இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி ஏழு சதவிகிதத்திற்கு மேலே அந்த பீரியடில் தான் வந்து ஹையஸ்ட்டாக ஒரே லாங் ஸ்டாண்டிங்காக வந்து மெயின்டைன் ஆனதை பார்த்துருக்குறோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய விப்ரோலேருந்து, டிசிஎஸ்லேருந்து, இன்னும் இன்ஃபோசிஸ்லேருந்து இது மாதிரி பல்வேறு ஐடி நிறுவனங்கள், அப்புறம் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, உலகத்துக்கு இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு கேப்பபிளான இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து வளர முடியும், பிஸ்னஸ் பீப்புள் வந்து வளர முடியும், தொழில் துறைகள் வந்து உருவாக முடியும் அப்படிங்கிறத உலகத்துக்கே எஸ்டாப்ளிஷ் பண்ண வருடங்கள் தான் மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருந்த அந்த பத்து வருடங்கள். அந்த பத்து வருடங்களுமே பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து செல்வ செழிப்பாகவே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆட்சியை குறை சொல்லிட்டு தான் பாஜக வந்து மோடியை கொண்டு வந்துட்டு, மோடி வந்து பயங்கரமாக குறை சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தார். மன்மோகன் சிங் அவர்களை வந்து எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசணுமோ அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசினாங்க. மௌனி, சோனியா ஆட்டி வைக்கக்கூடிய பொம்மை அப்படி இப்படின்னு இப்போ ஆக்சிடென்டல் பிரைம் மினிஸ்டரு அப்படின்னு பல விஷயங்களை வந்து அவரை வந்து தனி மனித தாக்குதல்களில் இன்றைக்கு இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள்லேருந்து நிர்மலா சீதாராமன்லேருந்து மறைந்து போன சுஷ்மா ஸ்வராஜ்லேருந்து அப்புறம் அருண் ஜேட்லி வரைக்கும் அவ்வளவு க தனி மனித தாக்குதல்களில் ஈடுபட்டாங்க. ஆனால் இன்றைக்கு இந்த பத்து வருஷமாக இருக்கட்டும், இந்த மூன்றாவது டேர்மாக இருக்கட்டும், பாஜக என்ன மாதிரியான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். மன்மோகன் சிங் அவருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் எத்தனை டெலிகாம் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருந்தாங்க, அன்றைக்கு எவ்வளவு வந்து ரீசார்ஜினுடைய டேரிஃப் இருந்தது, ஒரு ரூபாய்க்கெல்லாம் ஃபோன் பேசக்கூடிய நிலைமை இருந்தது, இலவசமாக எஸ்எம்எஸ் அனுப்பிக்கலாம், இன்கமிங் காலெல்லாம் இலவசம். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், இன்கமிங் கால் வரணும்னா கூட நீங்கள் வந்து மாதம் மாதம் ரெண்ட் கட்டினா மட்டும்தான் உங்களுக்கு இன்கமிங் கால் வரும். ஸோ இது மாதிரி பல விஷயங்களை அடுக்கிக்கிட்டே போகலாம். பல்வேறு விஷயங்களில் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை கட்டுக்குள்ளே வச்சுருந்தாரு. அனைவருக்கும் ஓரளவுக்கு சமமாக இருக்கக்கூடிய வகையில், எல்லாரும் பயன்பெறக்கூடிய வகையில் வந்து அன்றைக்கு இந்திய பொருளாதாரம் இருந்தது. ஆனால் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பு என்ன மாதிரி இருந்து இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஸோ அவருக்கு வந்து ஒரு நம்ம வந்து ஒரு அஞ்சலியை செலுத்திக்கலாம். ஸோ அண்ணாமலை அவர்களுடைய கோமாளித்தனத்துக்கு பின்னணியில் உண்மையிலே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு இரண்டு மூன்று வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் லண்டனுக்கு சென்று அவருடைய அந்த ஒரு ஷார்ட் டைம் கோர்ஸை வந்து முடிச்சுட்டு வந்ததுலேருந்து அவருடைய நடவடிக்கைகள் வந்து டோட்டலாகவே வேற மாதிரி இருக்கும். அவருக்கு கிடைக்கப்பெற்ற வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வந்து அவர் எப்படி வந்து பயங்கரமாக செயல்பட்ட அந்த இதெல்லாம் வந்து இப்போ குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். எப்பயுமே ஒரு தலைவர் வந்து ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சார் அப்படின்னா, அதுவும் குறிப்பாக அண்ணாமலையெல்லாம் வந்து ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறாரு, இப்போ எம்என் எம் மக்கள் பா நடைபயணம் மேற்கொண்டாரு அப்படின்னா உடனே அதை முடிச்சுட்டு போய் பிரைம் மினிஸ்டரையோ இல்லை அமித்ஷாவையோ சந்தித்து வாழ்த்து பெறுவது ஒரு வழக்கமாக வச்சுருந்தாங்க. ஆனால் லண்டனுக்கு சென்று படித்து விட்டு வந்த பின்பும் அண்ணாமலை அவர்கள் வந்து டெல்லிக்கு போகவே இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். பின்னணியில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து வெத்து வேட்டு தான், வெறும் வாய் மட்டும்தான் பேசுகிறாரு, செயல்பாடுகளில் ஒன்றும் இல்லை. அவருக்கு மூத்த தலைவர்கள் யாரையுமே நெருங்க விடாமல் அவருக்கு சாதகமான ஆட்களை பக்கத்தில் வச்சுட்டு முழுக்க முழுக்க பணம் சம்பாதிக்கிறக்கூடிய விஷயத்துல மட்டும்தான் அண்ணாமலை ஈடுபட்டு கொண்டு வருகிறார். அவர் தலைவராக பதவியேற்றதிலிருந்து அவருடைய நண்பர்கள், அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் என்று பலரும் பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு கட்சிக்கு உள்ளாகவிருந்தே அவர் மீது எழும்பி இருக்கிறது. அதன் அடிப்படையில தான் வந்து அமித்ஷாவோ இல்லை மோடியோ வந்து அண்ணாமலையை சந்திக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை, கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பாருங்க, டிசம்பர் முடிந்த உடனே பிப்ரவரிக்குள்ளாக கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநில தலைமைகள் வந்து மாற்ற இருக்கிறார்கள். அதே மாதிரி இது தேசிய தலைமையும் மாற இருக்கிறது. அதுல அண்ணாமலையை விரைவில் மாற்றிடுவாங்க. அவர் வந்து ஒரு மினிஸ்டர் பதவி கூட, ராஜ்யசபா ப உறுப்பினர் பதவி கொடுத்து மினிஸ்டர் பதவிக்கு கூட எடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எப்படி எல்முருகனை எடுத்துக்கிட்டாங்களோ அது மாதிரி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா எல்முருகனாவது ஒன்று ரெண்டு இடத்த வெற்றி பெற்று கொடுத்தாரு. ஆனால் இவர் அப்படி இல்லை, சுத்தமாக எதுலேயுமே எந்த ஒரு ரிசல்ட்டுமே காட்டலை. அதனால் இவரை வந்து இதுக்கு தான் லாயக்கு அப்படிங்கிற மாதிரி அவரை பதவியை விட்டு நீக்கிட்டு ஏதாவது ஒரு ஆணையத்தினுடைய தலைவர் பதவியை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறதாக செய்திகள் வருது. அதுக்கு பேரலாக பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு பழனி, திண்டுக்கல், கரூர் போன்ற இடங்கள்ல சில தொழிலதிபர்கள் வீட்டில் வந்து இன்கம் டேக்ஸ் ரைடு நடக்க ஆரம்பிக்குது. அந்த ரைடுகள் யார் இடத்துல நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செந்தில், அப்புறம் இன்னும் சி சிவகுமார் போன்ற நபர்கள் மீது. இவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய மனைவியினுடைய சகோதரருக்கு நெருக்கமானவர்கள். அண்ணாமலையினுடைய பணங்கள் தான் இந்த பக்கங்கள் இந்த பக்கமாக பு புழங்குகிறது. இவர்கள் எல்லாமே அதில் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு திருச்சி சூர்யா வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கேள்வி ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் இன்னும் கேள்வி வந்து அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஸோ இந்த செய்தி, இந்த ரைடு போகிறாங்க, அப்புறம் இதில் அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்குது அப்படிங்கிற செய்தி கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பில்டாக தொடங்குச்சு. சமூக வலைதளத்தில் வந்து அண்ணாமலையை நோக்கி கேள்வி கேட்க மக்கள் தொடங்கினாங்க. அந்த செய்திகளுடைய ரீச் வந்து பெரிதளவுக்கு ரீச் ஆக ஆரம்பிச்சிச்சு. இப்போ அதுக்கு முட்டுக்கட்டை போடணும், அதை தடுத்து நிறுத்தணும்னா ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அடித்தா மட்டும்தான் அதை டைவர்ட் பண்ண முடியும்னு தான் அண்ணாமலை இப்படி ம ஒரு கோமாளித்தனத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியே அவங்க ஆட்சியே வந்து அண்ணாமலை மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உள்ளடி வேலை பார்த்துட்டாங்க. காரணம் என்னன்னா இவர் கட்சியை வளர்க்குறதுல எந்த இன்ட்ரெஸ்ட்டும் காட்டலை, தன்னை விளம்பரப்படுத்தி கொள்றதுல எல்லா விஷயத்தையும் பண்றாரு. அதை தாண்டி பேக்ரவுண்டில் ஏகப்பட்ட சொத்து சேர்த்துட்டாரு. அவரும் அவருடைய நெருக்கமானவர்கள் எல்லாம் சேர்ந்து பயங்கரமான சொத்து சேர்த்துட்டாங்க. அதை காப்பாற்றணும், அதுல இருந்து தப்பிக்கணுன்றதான் இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் எல்லாம் அடிச்சிட்டு இருக்கிறாரு. அவரால் கட்சிக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அவரை கட்சியில இருந்தால் அவர் கட்சியை காலி பண்ணிடுவாரு. ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணியில் இருந்தால் ஏதாவது ஒன்று ரெண்டு இடமாவது வெற்றி பெற்றிருக்கலாம். அண்ணாமலையினுடைய முட்டாள்தனமான ஐடியாவினால தான் நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளாக இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள் சில தலைவர்களே மேலிடத்துக்கு வந்து கடும் கோபத்தில் வந்து சில பதில்கள் சொல்லியிருக்கிறாங்க போல. அந்த அடிப்படையில் இவர் விரைவில் மாற்றப்படலாம். ஸோ ஒட்டுமொத்தமாக எல்லா விஷயத்தையும் மடைமாற்றுவதற்கு தான் அண்ணாமலை வந்து இப்படி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அதில் சம்பந்தப்பட்ட அந்த குற்றவாளியை வந்து காவல்துறை வந்து கைது செஞ்சுட்டாங்க. இமீடியட்டாக கைது செஞ்சுட்டாங்க. அவருடைய பேக்ரவுண்ட் எல்லாத்தையும் விசாரித்து உடனே ரொம்ப வலுவான வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அடுத்தடுத்த நகர்வுக்குள்ளே இந்த அரசு வந்து வேகமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ஆனால் பதிலுக்கு பதிலடி கொடுப்பதற்காகவோ இல்லை இதை மக்கள் மத்தியில் ஒரு பெரிய இஷ்யூவாக எடுத்துட்டு போகிறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பையுமே காவல்துறை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அவர் திமுகவில் இருந்தார், உதயநிதி கூட ஃபோட்டோவில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றதுக்கும் உடனுக்குடன் அமைச்சர்கள் தரப்புல இருந்து பதில் வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த எப்படி வந்து கல்கட்டாவில் வந்து ஒரு பாலியல் பிரச்சனை, ஒரு பெண், அந்த விஷயம் வந்து எவ்வளவு பெரிதாக்கப்பட்டதோ, பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இது வந்து அந்த சம்பந்தப்பட்ட மக்கள் வந்து உண்மையாக போராடினாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா காவல்துறை வந்து உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து அடையாளம் காணப்பட்டாச்சு. அவருடைய ஆதாரங்கள் எல்லாமே அவர் மேலே நிறைய இருக்கிறது. அவர் வெளியேவே வர முடியாத அளவுக்கு வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையும் உடனுக்குடன் நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஒரு தனிப்பட்ட தனிநபர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அதில் வந்து அவர் யாருக்கோ திமுக கட்சியில் இருக்கிற யாருக்கோ சம்பந்தம் இருக்குது அப்படின்னா அதையும் அடுத்தடுத்த கட்டத்தில் காவல்துறை விசாரிக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டில் பார்த்தீங்கன்னா பிஜேபி, அதிமுக, பாமகலேருந்து எல்லா கட்சிகளும் டக்கு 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 டக்குன்னு அவர்கள் போராடுறதுக்கு குதிக்கிறேன் அப்படிங்கிற பேரில் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே எதை காட்டுது அப்படின்னா பொலிட்டிக்கல் டெஸ்பரேஷனை தான் காட்டுது. இந்த ஆளும் கட்சிக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிராதா, அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணி மக்கள் மனதில் வந்து இடத்த பிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரை பண்ணுறாங்களே தவிர பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து நீதி கிடைக்கிற மாதிரி தெரியலை. கம்பேரிட்டிவ்லி பார்க்குறப்ப எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ எப்படி காவல்துறை செயல்பட்டது, இன்றைக்கு இந்த அரசில் எப்படி காவல்துறை செயல்படுகிறது அப்படிங்கிறத கண்கூடாக நம்மளை பார்க்க முடியுது. இன்னும் பல இடங்கள்ல வந்து காவல்துறை மீது பெரிய அதிருப்தி இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல அவர்கள் நியாயமாக செயல்படுறாங்களா இல்லையா அப்படிங்கிறது மக்கள் மக்கள் வந்து இன்னைக்கு சமூக வலைதளத்தில் தெளிவாக அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. ஸோ இந்த விவகாரங்களை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.